வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். வ உ சி துறைமுகத்தில் வேலை. தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் முதன்மை ஆலோசகர் பணியில் ஒரு காலியிடமும், முதுநிலை ஆலோசகர் பணியில் இரண்டு காலியிடமும், தொழில்முறை பயிற்சியாளர் பணியில் மூன்று காலியிடங்களும் உள்ளன. கல்வித் தகுதி: முதன்மை ஆலோசகர் ஆலோசகருக்கு சிஏ அல்லது ஐசிடபிள்யூஏவுடன் ஆறு ஆண்டுகள் முன் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். முதுநிலை ஆலோசகருக்கு ஐசிடபிள்யூஏவுடன் ஐந்து ஆண்டுகள் பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். தொழில்முறை பயிற்சியாளர் பணிக்கு சிஏ இன்டர் அல்லது ஐசிடபிள்யூஏ அல்லது எம்பிஏ அல்லது கம்பெனி செக்ரட்டரிஷிப் முடித்திருக்க வேண்டும். W W W dot V O C port dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பத்தை டவுன்லோட் செய்து பூர்த்தி செய்து தபால் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். முகவரி: The Secretary, V O C Port Authority, Administrative Office Building, Harbour Estate, Tuticorin என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.